பறக்கும் 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் உறுதி உறுதி. வரி உயர்வு, பாதாள சாக்கடை வரி உயர்வு, அனைத்து வரி உயர்வுகளை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாநகராட்சியை கண்டித்த ஆர்ப்பாட்டம் நிறைவேற்று, நிறைவேற்று, எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்று, தமிழக வெற்றி கழகத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்று. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கோவை மாநகராட்சியை கண்டித்த ஆர்ப்பாட்டம் நிறைவேற்று, நிறைவேற்று, எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்று.
அண்ணா, நான் தமிழக வெற்றி கழகத்துடைய கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜ் பேசுகிறேன். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா கோவை மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 96 மாமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த மாநகராட்சியில் இருக்காங்க. இருந்தும் கூட மக்களுக்கான நிகழ்வுகள்ங்கும் போது பெரிய அளவில் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இங்கேருந்து பக்கத்தில் போனீங்கன்னா சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு போய் பார்க்கலாம். அதை தாண்டி SIHS காலனிக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் SIHS colony two wheeler போயிட்டும் கூட வர முடியும். அந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது. அந்த SIHS colony பாலத்தை பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 13 வருஷமாக கட்டிகிட்டே இருக்காங்க. அந்த பாலத்தை இன்னுமே கட்டி முடியல. அந்த அளவுக்கு தான் இந்த ஆட்சியோட நிலைமை இருக்குது. இந்த மாநகராட்சியோட நிலைமையும் இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாத்துக்குமே வரி போடுறாங்க. ஆனால் மக்களுக்கு உண்டான வசதிகள்ங்கும் போது இங்கே கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த ஏரியா பிரச்சனைகளை பற்றியெல்லாம் நம்ம தோழர்கள் இந்த பகுதியுடைய செயலாளர் 2 பேருமே விரிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க.
வணக்கம், நான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிங்காநல்லூர் பகுதி செயலாளர் நரேஷ். இன்றைக்கி கோவை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு மூலதனமே பார்த்திங்கன்னா மாநகராட்சியோட நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். மாநகராட்சியினுடைய அன்றாட பணிகளும் சரி, அவங்களுடைய கடமைகளும் சரி, கடமையை செய்ய தவறிய இந்த நிர்வாகத்தை கண்டித்தும், மேலும் இன்று இருக்கக்கூடிய மக்கள் நல பிரச்சனைகளுக்கும் மக்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றித் தர வேண்டி வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இதற்காக நாங்கள் ஆல்ரெடி பல முன்னெடுப்புகளை எடுத்திருக்கோம். நேரடியாக ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இல்லாமல் முறைப்படி மாநகராட்சி அலுவலகத்தில் மேயரை நேரில் சந்திச்சிருக்கிறோம், மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களை நேரில் சந்திச்சிருக்கிறோம், பல மனுக்களை கொடுத்துருக்கிறோம். இதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா நஞ்சுண்டாபுரம் பகுதியில் கிட்டத்தட்ட 25 வருஷமாக இருக்கக்கூடிய சாக்கடை பிரச்சனைக்கு சுகாதார சீர்கேடு பிரச்சனைன்னு சொல்லி நாங்கள் மேயரை பார்த்து மனு கொடுத்துருக்கிறோம். இப்போ வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு பதிலும் இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி இல்லை. இது போக கோவை மாநகராட்சிக்கு உட்பட்டு மாவட்டம் தோறும் இருக்கிற அனைத்து கழக தோழர்களும் அவங்களுடைய வார்டுகளில் இருக்கிற பிரச்சனைகளை இப்போ வரைக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் சரி, மாநகராட்சி நிர்வாகமும் சரி தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால இன்றைக்கான அடையாள ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
மேலும் இதற்கு எங்களுடைய மக்கள் நலப்பணி தொடரும். எங்களுடைய கோரிக்கைகளும் மக்களின் கோரிக்கைகளும் நிராகரிக்கப்பட்டாலும் அலட்சியப்படுத்தப்பட்டாலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பெரிய பெரிய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மக்கள் நலப்பணிகளையும் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.